வணக்கம் மக்களே, இன்று வந்து அம்பேத்கர் ஜெயந்தி கொண்டாடப்படுது. ஸோ அம்பேத்கரோட பிறந்த நாள் வந்து கொண்டாடப்படுது. அது தமிழக வெற்றிகளின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து நேரிலே போய் வந்து அவருக்கு வந்து மரியாதை செலுத்தியிருக்காரு. பாலவாக்கத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு வந்து மலர் தூவி மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தியிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களுக்குள் முக்கியமான தலைவர் இவர். ஸோ அவருக்கு வந்து நேரடியாகவே போய் அங்கே பாலவாக்கத்தில் உள்ள சிலைக்கு வந்து மரியாதை செலுத்தியிருக்காரு. இப்போ வந்து இது வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ தமிழக வெற்றி கழகம் சார்பாக அவர் வந்து அம்பேத்கர் ஜெயந்தியை முன்னிட்டு ஒரு அறிக்கையும் விட்டுருக்காரு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நமது வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்த நாளை ஒட்டி சென்னை பாலவாக்கத்தில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்துள்ளேன். சட்ட உரிமைகள் மட்டுமில்லாமல் சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவை அனைவருக்கும் பொருத்தமானது என்பதை வலியுறுத்தி தமது வாழ்நாளை மக்களுக்காக அர்ப்பணித்தவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை அவரை போற்றி வணங்குவோம். நம் சமூகத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள் அனைத்தையுமே நீக்கி சமத்துவம் என்றும் நிலைத்திட உறுதி ஏற்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தொண்டர்கள் தோழர்கள் எல்லாருக்குமே அறிவித்திருக்காரு. இதே மாதிரி மாவட்டந்தோறும் இருக்கிற எல்லா அம்பேத்கர் சிலைக்கும் வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்று நேரடியாகவே பப்ளிக்காக வந்து அம்பேத்கர் அவர்களுக்கு அம்பேத்கர் ஜெயந்தி அன்று மரியாதை செலுத்துகிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.